YouTubeல shorts அப்லோட் பண்ணக்கூடாதா, அதை அப்லோட் பண்ணுறது வேஸ்டா, YouTubeல shorts அப்லோட் பண்ணி நமக்கு யூஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, இப்போ தான் ஒரு முப்பது சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குது பட் எனக்குமே இதில் ஒரு டவுட் இருக்குது அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கட்டாயம் shorts பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு இந்த வீடியோவில் கன்ஃபார்மாக கிடைக்கும். இப்போ வாங்க டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி ரீசெண்டாக இப்போ வந்துட்டு அக்கா shorts போடக்கூடாதா, shorts போட்டால் ஒரு யூஸ் இல்லையா, அந்த மாதிரிலாம் நிறைய வீடியோ போடுறாங்களேக்கா, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னன்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் வந்துட்டு டயட் ஃபாலோ பண்ணுறீங்களா, நீங்கள் வந்துட்டு ஹெல்த்தியாக வந்துட்டு லைஃப் ஸ்டைல் கொண்டு போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் நான் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கேன், நான் டயட்லாம் நிறைய ஃபாலோ பண்ணுறேன், ஏன்னா ஏன்னா நான் ரொம்ப நாள் வந்துட்டு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. சில பேர் இதே ஆப்போசிட்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாள் எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடாம இருந்து என்ன செய்ய போறேன், நான் சாப்பிட்றதை எனக்கு பிடிச்சதா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாள் இருந்தாலும் சரி அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ வரும். இதே இதுல லைஃபவே எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட கோலாவே என்ன இருக்கும், நம்ம கஷ்டப்பட்டாவது ஒரு வீடை கட்டி ஒரு ஒரு வருஷம் வாழ்ந்தாலும் நம்மளோட சொந்த வீட்டுல வாழ்ந்துடணும்னு சில பேரோட மைண்ட் செட் இருக்கும். சில பேர் அதே ஆப்போசிட் என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு வீட்டுக்காக என்னோட இருபது வருஷ சம்பளத்தையும் போட்டு நான் வந்துட்டு கஷ்டப்பட்டு வயசானதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல போய் உட்காந்து நான் என்ன பண்ண போறேன், அதுக்கு நான் இருக்கிறப்பவே அனுபவிச்சுட்டு போயிருவேனே அப்படிங்கிற மாதிரி ஒரே விஷயம் தான், பட் லாஜிக்கா வந்துட்டு ரெண்டுமே யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாத்துலயுமே ஆளுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். இப்போ நான் சொல்ல போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, shorts ஏன் போடக்கூடாதுங்கிறத நிறைய பேர் சேனல்ல பாத்துருக்கலாம். பட் shorts வந்துட்டு போடுறனால என்ன யூஸ் அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதை போடலாமா போட வேணாமா, இல்ல ஷார்ட்ஸே நீங்க ஒமிட் பண்ண போறீங்களாங்கிறத நீங்க வந்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ நீங்க லாங் வீடியோல சப்ஸ்கிரைபர் எடுக்க முடியுமா, ஷார்ட் வீடியோல வந்துட்டு சப்ஸ்கிரைபர் எடுக்க முடியுமானா கன்ஃபார்மா சொல்லுவேன், நான் shorts வீடியோல தான் சப்ஸ்கிரைபர் எடுக்க முடியும். அதாவது நான் சொல்றது குறுகிய காலத்துல, இப்போ ஒன் செட் ஆஃப் டைம்ல வந்துட்டு நீங்க லாங் வீடியோ போடுறீங்க, அதே செட் ஆஃப் டைம்ல ஒரு shorts வீடியோ போடுறீங்கன்னா அதுல வந்துட்டு சப்ஸ்கிரைபர் எதுல சீக்கிரம் ஏர்ன் பண்ண முடியும்னா ஷார்ட்ஸ்ல தான் ஏர்ன் பண்ண முடியும். பட் இதுல என்ன ஒரு இஷ்யூ இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு உங்க போனே எடுத்து நீங்க எந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில சேனல் பாக்குறப்ப இந்த சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணோமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதெல்லாம் என்னன்னா shorts பார்த்துட்டு நம்ம ரேண்டமா வந்துட்டு அதை ஸ்க்ரோல் பண்றப்ப தெரியாம நம்ம கைப்படுறது, இல்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்ப ஏதோ ஒரு மைண்ட்ல போடுறது, இல்ல நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்ம கிட்ஸ் வந்துட்டு அமைக்க விடுறதுன்னு சொல்லிட்டு shorts மூலியமா வந்துட்டு நிறைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்போம். இந்த மாதிரி தான் ஷார்ட்ஸ்ல வந்துட்டு உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. அதே நேரத்துல அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாமே எல்லாம் உங்களோட வீடியோவை பார்ப்பாங்கனாலும் நம்ம கன்ஃபார்மா அதை சொல்ல முடியாது. பட் எல்லாமே அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியும் இல்லை. ஏங்கிறத இந்த ரெண்டாவது பாயிண்ட்ல சொல்றேன் பாருங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன, வியூவர்ஸ். ஸோ இதே மாதிரி தான் நீங்க ஒரு செட் ஆஃப் டைம்ல லாங் வீடியோ போடுறீங்க, செட் ஆஃப் டைம்ல shorts வீடியோ போடுறீங்கன்னா எந்த வீடியோ வந்துட்டு ஓரளவுக்காவது மேல வரும் வியூஸ்ல. அதாவது நான் சொல்றது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்தே சொல்றேன். நீங்க ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு முப்பது சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தீங்கனாலும் நீங்க ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்றீங்கன்னா அது வந்துட்டு மேக்ஸிமம் அஞ்சு வியூ பத்து வியூ, வேற யாருக்காவது புதுசா ஒரு சப்ஸ்கிரைபர் பாக்குறதே பெரிய விஷயம். பட் இதே இது நீங்க வந்துட்டு ஒரு அஞ்சு சப்ஸ்கிரைபர் இருக்கப்போ ஒரு ஷார்ட் அப்லோட் பண்ணாலும் மேக்ஸிமம் அது முந்நூறுல இருந்து நானூறு வியூஸ் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ஸோ இந்த வியூஸ் கம்பேர் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்டார்டிங்ல shorts போடுறது வந்துட்டு உங்களுக்கு பெட்டரா இருக்கும். நிறைய ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு shortsல கிடைக்கும். ஸோ நான் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொன்ன விஷயம் தான். இதில் சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறதே வந்துட்டு நமக்கு ஒரு செட் ஆஃப் சப்ஸ்கிரைபர் இருக்கணும், செட் ஆஃப் வியூஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மள அடுத்த ஸ்டெப்புக்கு மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகும். எனக்கு சப்ஸ்கிரைபரே வேணாம், எனக்கு வியூஸே வேணான்றப்போ நமக்கே ஒரு டைம்ல என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறோம், ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர் கூட வரலங்கிற மைண்ட் செட்டு எல்லா ஹியூமனுக்குமே இருக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி டைம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா shorts வந்துட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஒரு சப்ஸ்கிரைபர் மெதுவாக இன்க்ரீஸ் பண்ணுவோம், வியூஸ் மெதுவாக இன்க்ரீஸ் பண்ணுவோம், ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். தேர்ட் பாயிண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம shorts எப்படி வியூஸ் இன்க்ரீஸ் பண்றதுனே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவோட லிங்க் வேணா மேலே கொடுக்குறேன். அதுலேயுமே இந்த பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ட்ரெண்டிங்கா வந்துட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஸோ இது என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட இந்த சீச்சி சின்னு ஒரு சாங் வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த சாங்லாம் வந்த புதுசுல அதை கே அதை யார் போடுறா, அந்த வீடியோல என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் யாரும் பாக்குறதில்ல. அந்த பாட்டு ஒரு மாதிரி அடிக்ட் ஆயிடுச்சு. ஸோ யார் போட்டாலும் அந்த பாட்டுக்காக கொஞ்ச நேரம் உட்காந்து பாக்குற மாதிரி தான் இருந்துச்சு. இது யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்க ட்ரெண்டிங்கா ஏதாவது அப்பதைக்குன்னு வர்றப்ப அந்த சாங்கை வச்சு நீங்க ஒரு வீடியோ எடுத்து போடுறதோ இல்ல அந்த குறிப்பிட்ட சாங்க்கு வந்துட்டு நீங்க ரீல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு வியூஸ் அதிகமா கிடைக்கும். அண்ட் அது மூலியமா சில சப்ஸ்கிரைபர்ஸுமே கிடைக்கலாம். இந்த மாதிரி போடுறப்ப வந்துட்டு shorts வந்துட்டு உங்களுக்கு கட்டாயம் ஒரு ரீச் கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னதான் லாங் வீடியோவில் நல்ல ஒரு கண்டென்ட் போட்டிருந்தாலும் அது ரெக்கமெண்டேஷன் இல்லைங்கிற பட்சத்தில் அந்த கண்டென்ட்ல முக்கியமான ஒரு பார்ட்டுன்னு இருக்குல்ல, ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்துட்டு நீங்க ஒரு கரெக்டான பாயிண்ட் பேசியிருப்பீங்களா, அதை மட்டும் கட் பண்ணி நீங்க shortsல போடுறப்போ உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் இதுல அதிகமா இருக்கிறப்ப அந்த shorts வீடியோ பார்த்து உங்க லாங் வீடியோக்கு வரலாம். ரிலேட்டட் வீடியோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் சொல்றேன். ஸோ நீங்க அந்த shortsல பேசிட்டு இதோட ஃபுல் வீடியோ வந்துட்டு கீழே இருக்கு, இதை கிளிக் பண்ணி பாருங்கன்றப்போ அந்த குறிப்பிட்ட பாயிண்ட் அவங்களுக்கு பிடிச்சிருக்கப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அந்த லாங் வீடியோ பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்குமே shorts வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ஃபிஃப்த் பாயிண்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னோட பர்சனல் தாட்டுன்னு கூட சொல்லலாம். Because நான் வந்துட்டு யூடியூப்ல ஸ்டார்டிங்ல வீடியோ போடுறப்ப வியூஸ் போகல, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் ஏறுறாங்க அப்படிங்கிறப்போ நான் என்ன மோட்டிவேட் பண்ணிக்கிட்ட விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்துட்டு விளாக் போட்டு தான் என்னோட சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஆப்வியஸாவே நமக்கு வியூஸும் போகாது, சப்ஸ்கிரைபர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆவாங்க, ரொம்ப நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அப்போ ரொம்ப டவுனாக இருக்க டைம்ல நான் என்ன எப்படி மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட டாட்டர் வீடியோ, சன் வீடியோலாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். ஸோ அவங்களோட மெமரிஸ்க்காக இதுல சேவ் பண்ணலாம். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறது வந்துட்டு நம்ம யூடியூப்க்குன்ற பாக்குறத விட நாளைக்கு நம்மளோட பிள்ளைங்க வந்துட்டு இந்த வீடியோலாம் பாக்குறப்ப ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்களா, அதுக்காக எடுத்து போடலாம் அப்படின்னு என்னவே நான் மோட்டிவேட் பண்ணி தான் நான் வந்துட்டு shortsல வந்துட்டு யூஸ் பண்ணிப்பேன். ஒரு மெமரி சேவ் பண்றதா இருக்கட்டும், ஒரு பிளாக்ல சின்ன விஷயத்தை எடுத்து shortsஆ போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி என்னோட மெமரிஸ்மே நான் வந்துட்டு இந்த ஃபோர் இயர்ஸ்ல நிறையவே சேவ் பண்ணியிருக்கேன். அதுலயும் சில வீடியோஸ் வந்துட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத விதத்துல கொஞ்சம் நல்ல ரீச் கொடுத்து அதுலயுமே எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் எனக்கு shortsல வந்துட்டு பெனிஃபிட்டா தெரிஞ்சது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு shortsல என்ன பெனிஃபிட்லாம் இருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு மேலேயே உங்களுக்கு shorts பத்தின ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.